சிறுவர் தினத்தில் பாடசாலைக்குள் மதுபான விருந்து, கையும் களவுமாக சிக்கிய மாணவ மாணவிகள். கொலை சம்பவம் முடிந்தவுடன் வங்கி கணக்குக்கு வந்த பெருந்தொகை பணம், தானே முன்வந்து போலீசிடம் வாக்குமூலம் அளித்த மகன். சிறையில் பிள்ளையானை உரித்தெடுத்த விசாரணை குழு, வலி தாங்காமல் உண்மையை கக்கிய பிள்ளையான், தேவாலய குண்டு தாக்குதலில் நேரடி தொடர்பு. நாடு கடத்தப்பட்ட ஸ்ரீதரன் நிரஞ்சன் விமான நிலையத்தில் கைது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் சர்ச்சைக்குள் உத்தியோகபூர்வ இல்லம், கைது செய்ய தயாராகும் அனுர தரப்பு. நீர்த்தேக்கத்தில் இருந்து ஆயுத மூட்டைகள், போலீசார் அதிர்ச்சி. சமூக வலைதளங்களில் பிரபலமாகும் நாமல் அர்ஜுனா நட்பு. அர்ஜுனாவின் தலைவர் பிரபாகரன் மஹிந்தவை மையப்படுத்தி நாமல் கொடுத்த சாட்டையடி. மன்னாரில் வெடித்த போராட்டம், மார்க்கஸ் அடிகளார் உள்ளிட்ட ஆறு பேருக்கு பிணை. நெடுந்தூர பேருந்துகள் தொடர்பில் புதிய நடைமுறை, உணவு தேநீருக்காய் நிறுத்தப்படும் இடம் தொடர்பில் திடீர் முடிவு. உயர்தர பரீட்சையில் முதலிடம் பெற்ற மாணவன் உயிரிழப்பு. அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம் இலவச மதுபானத்தை குடித்துவிட்ட அட்டகாசம், காதை பிடித்து இழுத்துச் சென்ற போலீசார். பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜிதீன் இறந்த வாகனத்தின் பின்னால் பயணித்த சந்தேகத்துக்கிடமான வாகனத்தில் கச்சா என்ற அருண விதானகமகே இருந்ததாக அவரது மனைவியின் கருத்து குறித்து கஜாவின் மூத்த மகன் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். விசாரணையுடன் தொடர்புடைய சிசிடிவி காட்சிகளை கஜாவின் சகோதரர்கள் மற்றும் சகோதரியிடம் காட்டி அந்த காணொலியில் இருப்பவர் தமது தந்தைதானா என அவர்களிடம் ஏன் போலீசார் கேட்கவில்லை என அவர் தெரிவித்தார். மெத்தனியவில் சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட கச்சா என்ற அருண விதானகமகே இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் இறந்த வாகனத்தின் பின்னால் பயணித்த சந்தேகத்துக்கிடமான வாகனத்தில் இருந்தமையை அவரின் மனைவி உறுதிப்படுத்தியதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மினுர செனரத் தெரிவித்தார். இந்த நிலையில் கச்சாவின் மூத்த மகன் இந்துவர விதான கமகேவும் இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டார். என்னுடைய தந்தைக்கும் இந்த கொலை சம்பவத்துக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. வசீம் தாஜிதீனின் மரணம் நிகழ்ந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் தந்தை பேருந்து நடத்துனராக செயற்பட்டிருந்தார். எனவே அந்த கொலையுடன் இவர் தொடர்பு பட்டிருக்க முடியாது. இதேவேளை தமது தந்தை கொலை செய்யப்பட்ட பின்னர் தமது தாயாரின் வங்கி கணக்குக்கு ஒரு தொகை பணம் வைப்பிலிடப்பட்டது. அது தொடர்பில் தாம் தமது தாயாரிடம் வினவிய போது பெக்கோ சமன் என்பவரால் அந்த பணம் வழங்கப்பட்டதை தாம் அறிந்து கொண்டதாக அவர் தெரிவித்தார். எனவே இந்த சம்பவம் தொடர்பில் உரிய வகையில் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கஜாவின் மூத்த மகன் குறிப்பிட்டார். மொனராகலை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் நேற்று இடம்பெற்ற சர்வதேச சிறுவர் தின கொண்டாட்டத்துக்காக பாடசாலைக்கு மதுபானம் கொண்டு வந்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். பாடசாலை வளாகத்துக்குள் குறித்த மாணவர்களும் மாணவிகளும் மது அருந்திக் கொண்டிருந்த போது இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பாடசாலையின் ஒதுக்குப்புறமாக உள்ள இடமொன்றில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தமை விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முறையான விசாரணை இன்னும் இடம்பெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் விசாரணைகளில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தாக்குதல் தொடர்பான ஆரம்ப விசாரணையின் குறைபாடுகள் மற்றும் அலட்சியம் குறித்து தற்பொழுது முறையான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்ட தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்ட சந்தேக நபரான ஸ்ரீதரன் நிரஞ்சன் என்ற டிங்கர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் கைது செய்யப்பட்டவர் பேலியகொட போலீஸ் நிலைய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பதினைந்தில் வசிக்கும் முப்பத்தாறு வயதுடைய சந்தேக நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பழனி ஷிரான் குளோரியன் அல்லது கொச்சிக்கடை சிரானின் சீடராக டிங்கர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவில் உள்ள மகவத்த பொது மயானத்துக்கு அருகில் நிறுத்தப்பட்ட முச்சக்கர வண்டியில் ஒருவரை சுட்டுக் கொன்ற குற்றத்துடன் தொடர்புடைய சம்பவத்தில் காரின் சாரதியான டிங்கர் செயற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பத்தொன்பதாம் தேதி கடந்த ஆகஸ்ட் மாதம் பேலியகொட போலீஸ் பிரிவில் உள்ள ஸ்ரீ ஞானரத்ன மாவட்டத்தில் ஒருவரை சுட்டுக் கொன்று மற்றொரு நபரை கடுமையாக காயப்படுத்திய குற்றத்தை செய்ய தேவையான துப்பாக்கிகளை கொண்டு சென்றதாக டிங்கர் தேடப்பட்டு வந்தார். இந்த நிலையில் அவருக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்த போதிலும் விசாரணையில் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றமை தெரிய வந்தது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புதுக்கடை இலக்கம் ஐந்து நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் ஆஜர்படுத்தப்பட்டார். சம்பவம் தொடர்பில் பேலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் உள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெளியேறி இரண்டு வாரங்களுக்குள்ளும் மேலாகி வீட்டை முறையாக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு குற்றம் சாட்டியுள்ளது. ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை நீக்கும் சட்டம் கடந்த பத்தாம் தேதி நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள தனது தனிப்பட்ட இல்லமான ஹால்டன் இல்லத்துக்கு சென்றார். இதன்போது இரண்டு வாரங்களுக்குள் வீட்டை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மஹிந்த ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இரண்டு வார கால அவகாசம் இருபத்தி நான்காம் தேதியுடன் முடிவடைந்தது. இது தொடர்பாக நினைவூட்டல் அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கதிர்காமத்தில் உள்ள வெகரகல நீர்த்தேக்கத்திலிருந்து எழுபத்தி நான்கு டி ஐம்பத்தாறு ரக மெகசின்கள், முப்பத்தைந்து எல்எம்ஜி ரக ட்ரம்ஸ் மற்றும் ஐந்து எம்பி எம்ஜி ட்ரம்ஸ் பாக்ஸ் உள்ளிட்ட பல அடையாளம் தெரியாத மெகசின்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் தோட்டாக்களுடன் கூடியதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு பெட்டிகளும் ஆயுதங்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டு மூடைகளும் அந்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவத்துக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
வெகரகல நீர்த்தேக்கத்தில் நீர்மட்டம் குறைந்து வருவதால் இந்த பொருட்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அந்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் கோனகரண போலீஸ் பிரிவின் கீழ் வருவதால் மேலதிக விசாரணைக்காக கோனகரண போலீஸ் நிலையத்தில் அவை ஒப்படைக்கப்பட்டுள்ளன. நீர்த்தேக்கத்தின் மதகருகே இன்னும் தண்ணீர் இருப்பதால் கடற்படையின் சுழியோடிகளின் உதவியுடன் அந்த இடம் ஆய்வு செய்யப்பட உள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் தனக்கும் அரசியல் ரீதியாக வேறுபாடுகள் உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அர்ச்சுனா எம்பி எதிர்வரும் நாட்களில் மொட்டு கட்சியில் இணைய வாய்ப்புள்ளதா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது நாமல் ராஜபக்ஷ இதனை தெரிவித்தார். அர்ச்சுனாவுக்கு விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனே தலைவராவார். என்னுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ ஆக எங்களிடையே அரசியல் ரீதியான வேறுபாடுகள் உண்டு என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், அர்ச்சுனா எம்பி வடக்கு தமிழ் மக்கள் மாத்திரமன்றி முஸ்லிம் சிங்கள மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகிறார். ஆகவே அவருக்கு சிக்கல் ஏற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமையாகும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்த சந்தர்ப்பத்தில் முதலாவதாக நான் தான் அங்கு சென்றேன். அர்ச்சுனாவுக்கு அந்த நிலை ஏற்படும் போது நான் ஆதரவு தெரிவித்தேன் என அவர் குறிப்பிட்டார். அண்மையில் கடமையில் ஈடுபட்ட போக்குவரத்து காவல்துறை அதிகாரிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ராமநாதன் அர்ச்சுனா ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது, இந்த நாட்டு மக்கள் தமக்காக உயிர்நீத்த ராணுவ வீரர்களுக்காக முன்னின்று தமது தலைவரை காட்டிக் கொடுத்துள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ சிங்கள மக்களின் தலைவர் என்றும் தெரிவித்தார். அவருடைய கருத்து அரசியல் வட்டாரங்களில் விமர்சனக்குள்ளான நிலையில் இன்று நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு விளக்கம் அளித்தார். மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் உள்ளடங்கலாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆறு சந்தேக நபர்களையும் பிணையில் செல்ல மன்னார் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்களின் எதிர்ப்பை மீறி கொண்டுவரப்பட்ட காற்றாலை மின்கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்கு கொண்டுவர வேண்டாம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக காவல்துறையினர் மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குறித்த நபர்கள் சட்டத்தரணி டெனீஸ்வரன் ஊடாக இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினர். இதன்பொழுது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் சந்தேக நபர்களை தலா ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் செல்ல உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதேவேளை குறித்த வழக்கு விசாரணைகள் மீண்டும் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த எதிர்ப்பு போராட்டத்தில் காவல்துறையின் தாக்குதலில் காயமடைந்த மூவர் மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக காவல்துறையினர் மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இதன்பொழுது குறித்த மூவரும் சனிக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த மூவரையும் தலா ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணையில் செல்ல நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
நெடுந்தூர பேருந்துகள், தேநீர் அருந்த நிறுத்தும் உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டி சாலைகளில் உணவு மற்றும் பானங்கள் அறிவிக்கப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டால் பொதுமக்கள் உடனடியாக முறைப்பாடு செய்யுமாறு நுகர்வோர் அதிகார சபை வலியுறுத்தியுள்ளது. அதிக விலைக்கு விற்பது குறித்து பொதுமக்களின் முறைப்பாடுகளை அடுத்து அதிகார சபை பத்தொன்பது எழுபத்தி ஏழு என்ற இலக்கத்துக்கு அழைக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. பெந்தலுவ பரக்கடுவ பிரதேசத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் தண்ணீர் போத்தல்கள் உள்ளிட்ட பொருட்கள் அதிக விலைக்கு விற்கப்படுவது தொடர்பில் முறைப்பாடு கிடைத்ததைத் தொடர்ந்து இரத்தினபுரி மாவட்ட அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளனர். குறித்த உணவக உரிமையாளர் இரத்தினபுரி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவருக்கு ரூபாய் ஒரு லட்சம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. உயர்தர தொழில்நுட்பத்துறையில் முல்லைத்தீவு மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற ஒட்டு சுட்டான் மகா வித்தியாலய மாணவன் சுகயீனத்தால் உயிரிழந்தார். முல்லைத்தீவு கற்சிலை மடுவைச் சேர்ந்த ஒட்டு சுட்டான் மகா வித்தியாலய மாணவன் பரமேஸ்வரன் பானுசன் என்பவர் கடந்த சில மாதங்களாக சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டார். இந்நிலையில் சிறுநீரக மாற்று சிகிச்சை அளிக்கப்பட்டும் அது பலனளிக்காமல் நேற்று இரவு உயிரிழந்த சம்பவம் முல்லைத்தீவில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வருடம் உயர்தர தொழில்நுட்பத்துறையில் முல்லைத்தீவு மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற இந்த மாணவன் குடும்பத்திற்கு ஒரே ஒரு பிள்ளை என்பதோடு பலருடன் மிகவும் பண்பாக பழகும் ஒரு மாணவனாக இவரது இழப்பு மக்களை மேலும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லண்டனில் இருந்து ஸ்பெயின் நோக்கி புறப்பட்ட விமானத்தில் குடிபோதையில் அடாவடி செய்த பிரித்தானியர் ஒருவரை பிரான்ஸ் போலீசார் காதை பிடித்து இழுத்துச் சென்றுள்ளனர். குறித்த விமானத்தில் பயணித்த பிரித்தானியர்கள் ஐவர் குடிபோதையில் அடாவடி செய்ததோடு அவர்களில் ஒரு நபர் விமானத்தின் அவசர கால கதவை திறக்க முயன்றுள்ளார். இதனால் விமானம் அவசரமாக பிரான்சில் தரையிறக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விமானத்துக்குள் வந்த பிரான்ஸ் போலீசார் அடாவடி செய்தவர்களை விமானத்திலிருந்து வெளியேற்ற முயற்சி செய்தனர். அப்போது ஒருவர் போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டதால் போலீசார் அவரை காதை பிடித்து இழுத்துச் சென்றனர். இதை பார்த்த பயணிகள் உற்சாகத்துடன் கைதட்டிய காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறுவர் தினத்தில் பாடசாலைக்குள் மதுபான விருந்து, கையும் களவுமாக சிக்கிய மாணவ மாணவிகள். கொலை சம்பவம் முடிந்தவுடன் வங்கி கணக்குக்கு வந்த பெருந்தொகை பணம், தானே முன்வந்து போலீசிடம் வாக்குமூலம் அளித்த மகன். சிறையில் பிள்ளையானை உரித்தெடுத்த விசாரணை குழு, வலி தாங்காமல் உண்மையை கக்கிய பிள்ளையான், தேவாலய குண்டு தாக்குதலில் நேரடி தொடர்பு. நாடு கடத்தப்பட்ட ஸ்ரீதரன் நிரஞ்சன் விமான நிலையத்தில் கைது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் சர்ச்சைக்குள் உத்தியோகபூர்வ இல்லம், கைது செய்ய தயாராகும் அனுர தரப்பு. நீர்த்தேக்கத்தில் இருந்து ஆயுத மூட்டைகள், போலீசார் அதிர்ச்சி. சமூக வலைதளங்களில் பிரபலமாகும் நாமல் அர்ஜுனா நட்பு. அர்ஜுனாவின் தலைவர் பிரபாகரன் மஹிந்தவை மையப்படுத்தி நாமல் கொடுத்த சாட்டையடி.
மன்னாரில் வெடித்த போராட்டம், மார்க்கஸ் அடிகளார் உள்ளிட்ட ஆறு பேருக்கு பிணை. நெடுந்தூர பேருந்துகள் தொடர்பில் புதிய நடைமுறை, உணவு தேநீருக்காய் நிறுத்தப்படும் இடம் தொடர்பில் திடீர் முடிவு. உயர்தர பரீட்சையில் முதலிடம் பெற்ற மாணவன் உயிரிழப்பு. அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம் இலவச மதுபானத்தை குடித்துவிட்ட அட்டகாசம், காதை பிடித்து இழுத்துச் சென்ற போலீசார்.